Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூல்கோலின் மருத்துவ பயன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நூல்கோலின் நன்மைகள் மற்றும் மருத்துவ குணங்கள்னு பார்த்தீங்கன்னா, நூல்கோல் வந்து மாரடைப்பு வராமல் தடுக்கும். நூல்கோலில் உள்ள அதீத விட்டமின் கே சத்தானது இதய கோளாறுகள் வராமல் காக்கிறது. நூல்கோலின் கீரையை நம்ம அதிகமாக சாப்பிட்றதுனால கொலஸ்ட்ராலை வந்து எளிதில் குறைக்க முடியும். புற்றுநோய் கட்டிகள் உருவாவதை தடுக்கும். தினமும் உணவில் சிறிதளவு நூல்கோல் சேர்த்து கொள்வதன் மூலம் மார்பக புற்றுநோய், பெருங்குடல் மற்றும் மலக்குடல் புற்றுநோய்கள் வராமல் தடுக்கலாம். நூல்கோல் பார்த்திங்கன்னா உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். நூல்கோலின் வேர்ப்பகுதியில் உள்ள பீட்டா கரோட்டின் ஆரோக்கியமான சவ்வுகள் உற்பத்தியாக உதவுவதுடன் நோய் எதிர்ப்பு திறனையும் அதிகரிக்க செய்கிறது. நூல்கோலில் நார்ச்சத்து அதிகமாக நிறைந்துள்ளதால் மலச்சிக்கல் வராது. எடை குறைப்புக்கு உதவும் நூல்கோலில் கலோரிகள் மிகவும் குறைவு. இதில் உள்ள அதிக நார்ச்சத்தானது வளர்ச்சிதை மாற்றத்தை சீராக்கி பெருங்குடல் இயக்கத்தை செம்மையாக்கி எடை குறைப்புக்கு மிகவும் உதவுகிறது. நூல்கோலின் கீரையில் விட்டமின் ஏ அதிகமாக உள்ளதால் அது நுரையீரல் ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உதவுகிறது. நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகளையும் சரி செய்கிறது. நூல்கோல் செரிமானத்தை தூண்டும் நார்ச்சத்து மிகுந்த காய் என்பதால் இயல்பிலேயே செரிமானத்தை சீராக்கும் குணம் இதற்கு உண்டு. தவிர வயிற்று உபாதைகளும் வயிற்று புண்ணுக்கும் காரணமான பாக்டீரியாவை எதிர்க்கக்கூடியது இந்த நூல்கோல். நூல்கோல் அதிகமாக நம்ம சாப்பிட்றதுனால இது எலும்பு வளர்ச்சிக்கு மிகவும் நன்மை தரக்கூடியது. நூல்கோல் பார்த்திங்கன்னா உடல் துர்நாற்றத்தை குறைக்கக்கூடியது. கோடை காலங்களில் உடல் நாற்றம் தவிர்க்க முடியாத ஒன்று. அதனை நூல்கோல் சாறு குடிப்பதன் மூலம் இந்த வாடையை தவிர்க்கலாம். பொட்டாசியம் சத்து நூல்கோலில் அதிகமாக நிறைந்துள்ளது. இதனால் இரத்த அழுத்தம் குறைவதற்கு அதிகமாக வாய்ப்புள்ளது. குறிப்பாக இரத்த அழுத்தம் குறைவாக உள்ளவர்கள் இந்த உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். குளிர்காலத்தில் ஒரு சிலருக்கு சரும பிரச்சனை ஏற்படும். சருமத்தில் உள்ள தோல் பகுதிகள் வறண்டு போய் சுருக்கம் ஏற்பட்டு கோடுகள் போன்று காட்சி தரும். இந்த பிரச்சனை இருப்பவர்கள் உணவில் அதிகமாக நூல்கோலை சேர்த்து கொள்ள வேண்டும். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து சரும பிரச்சனைகள் வராமல் இந்த நூல்கோல் தடுக்கிறது. நூல்கோலில் குறைந்த அளவு சர்க்கரை உள்ளதால் சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது.
நூல்கோலில் உள்ள வைட்டமின் ஏ கண்களுக்கு மிகவும் நல்லது. இது கண்களில் ஏற்படும் எரிச்சல், அலர்ஜி போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபட உதவுகிறது. இதனால் நூல்கோலை நம் உணவில் வாரத்திற்கு மூன்று முறை சேர்த்துக்கொள்வது நல்லது. நூல்கோலில் உள்ள இரும்புச்சத்து ஹீமோகுளோபின் அதிகரிக்க உதவுகிறது. இதை சாப்பிட்டால் சோர்வு, பலவீனம் மற்றும் இரத்த சோகை பிரச்சனைகள் முற்றிலும் நீங்கும். நூல்கோலில் கால்சியம் மற்றும் இரும்புச்சத்துக்கள் எலும்புகளை வலுவாக்க உதவுகிறது. இது மூட்டு வலியையும் குறைக்க உதவுகிறது. நூல்கோலில் பார்த்தீங்கன்னா வைட்டமின்கள் A, vitamin B, vitamin C, vitamin E மற்றும் வைட்டமின் கே, இரும்புச்சத்து, கால்சியம், பொட்டாசியம், சோடியம் ஆகியவை நிறைந்துள்ளன. இவ்வாறு ஏகப்பட்ட நன்மைகளையும் மருத்துவ குணங்களையும் கொண்டது இந்த நூல்கோல். எனவே நீங்களும் இதை உணவில் சேர்த்து கொண்டு இதனுடைய நன்மைகளை பெற்றிடுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு காய்கனிகளை பற்றி பார்ப்போம் நண்பர்களே. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.